அனைவருக்கும் இனிய நான்காம் புரட்டாசி சனிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். இன்னையோட வந்து புரட்டாசியோட இறுதி சனிக்கிழமையில இருக்கும். இந்த வார வாரம் வெள்ளிக்கிழமையோட புரட்டாசி மாதம் முடிகிறது. அடுத்த சனிக்கிழமை ஐப்பசி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. முதல் வாரம் எவ்வளவு சந்தோஷமா ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி நாலாவது வாரமும் நல்லபடியா சந்தோஷமா பெருமாளை வந்து மலையேத்தியாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாங்கள் போகிற இந்த ரெண்டு கோயில், என் திருப்பதி போகாட்டியும் பரவாயில்ல, இல்லை குணசீலம் போகாட்டியும் பரவாயில்ல, அதாவது சின்ன திருப்பதின்னு சொல்லக்கூடிய அந்த குணசீலம் கோயிலுக்கு போகாட்டி கூட இந்த ஒரு கோயில் வந்து ரெண்டு கோயிலுக்கும் வருஷ வருஷம் வந்து போயிடுவோம். இந்த கோயிலுக்கும் எனக்கும் வந்து ஒரு சம்பந்தம் இருக்கு. இந்த கோயிலை வந்து எனக்கு காட்டுனதே ஒரு ஜோசியர் தான். தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கும்போது இந்த கோவிலில் போய் நீங்கள் வந்து மண் சோறு வந்து சாப்பிட்டு தொட்டில் கட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லபடியாக ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த நேரத்தில் எனக்கு வந்து ஒரு நிறைய வழிகாட்டிகள், நிறைய கடவுள்களை வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் தேடி தேடி அலைஞ்சு சாமி கும்பிட்ட ஒரு காலம் அது. அதை வந்து இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் எனக்கு வந்து கர்ப்பம் வந்து லேட்டாக தரிச்சதுனால தான். ஒன்றரை வருஷம் கழித்து தான் குழந்தை வந்து தரிச்சிச்சு. அந்த ஒன்றரை வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் என்னை கடவுள் வந்து அவரை வந்து தேட வச்சாரு, அவரை வந்து புரிய வச்சாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில், திருமாலோட கோயில், அழகிய மணவாளன், அழகிய மணவாளர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கிற சுந்தரராஜ பெருமாள் கோவில். இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு comment ல சொல்லுங்க. ரொம்ப ஒரு சின்ன கோவிலா இருந்தாலும் எப்பவுமே நான் வயலூர் பத்தி சொல்லும்போது சொன்னேன், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்ற மாதிரி மலை மேலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏழுமலையான் வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஏழுமலையான் இந்த வயலோ வயலோரத்துல ஆற்றுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து நின்ற திருமேனி கோலத்துல ரொம்ப சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காட்சி கொடுப்பாரு. இந்த பக்கத்து வந்து ஸ்ரீதேவி, அந்த பக்கத்து வந்து பூதேவி, அந்த ஒரு சமயந்தமா வந்து நமக்கு காட்சி கொடுப்பாரு. பெருமாளை பொறுத்த வரைக்கும் திருவடி சேவை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயமா வந்து கருதப்படுது. மற்ற கடவுள்களை வந்து நம்ம நேரா பார்ப்போம், ஆனா பெருமாளை மட்டும் பார்த்தீங்கன்னா அவரோட திருவடியில வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு தான் மேல வந்து முகத்தையே பார்க்க சொல்லுவாங்க. அந்த திருவடிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சக்தி வந்து இருக்கு. இதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரப்பட்டி, பேரிலேயே கோபுரம் இருக்கு. கோபுர தரிசனம்னா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆதிநாயக பெருமாள் கோவிலுக்கு இங்க வந்து ஸ்ரீரங்கநாதர் கோவிலோட அந்த அம்சத்தோட இங்க இருப்பாரு. ஆஹ் படுத்த, அதாவது வந்து பாத்தீங்கன்னா படி அளந்த பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா தலை மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவர் படுத்திருக்கும் போது ஆஹ் படி வந்து வச்சிருப்பாங்க. அந்த படியை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆதிசேஷன் கிட்ட வந்து பெருமாள் வந்து அழகா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் எப்படி வந்து பள்ளி கொண்டிருப்பாரோ அந்த மாதிரி வந்து இவரும் வந்து பள்ளி கொண்டிருப்பாரு. ரெண்டு பெருமாளையும் வந்து பாத்தீங்கன்னா நின்ற கோலத்திலையும் அதே மாதிரி சயன கோலத்திலையும் வந்து பாக்குறதுங்கிறது ஒரே நேரத்துல ரெண்டு ஒரு அற்புதமான காட்சியையும் பாக்குறது. திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் போயிட்டு வந்த மாதிரியே ஒரு அற்புதமான ஒரு மனசுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கோவில். இங்க தாயார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அம்சமா அழகா இருப்பாங்க தனியா தனி சன்னதியில. அதுக்கப்புறம் கருட சேவை இருக்கு. நான்காம் வாரம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கோபுரப்பட்டியில திருமஞ்சன சேவை அப்படிங்கிறது நடத்துவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உற்சவர பெருமாளை வந்து பாத்தீங்கன்னா மண்டபத்துல வச்சு அலங்காரம் பண்ணி அங்கேயே வந்து நமக்கு வந்து போனோடனே ஆரத்தி காமிச்சு ஆஹ் புனித தீர்த்தமான சுல துளசி தீர்த்தம் இதெல்லாம் கொடுத்தாங்க. சக்கறதாழ்வார் இருப்பாங்க. சூரியனாரை வந்து பாத்தீங்கன்னா இங்க அவங்க மனைவியோட உஷா தேவியோட வந்து பாத்தீங்கன்னா காட்சி கொடுப்பாங்க. ரொம்ப வந்து ஒரு அற்புதமான ஒரு கோவில். ஆஹ் ரொம்ப வந்து ஒரு நம்ம உள்ள நுழையும் போது முதல்ல பிள்ளையார் தான் எல்லார் கோவிலும் இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து போன உடனே ஆஞ்சநேயர் வந்து இருப்பாரு, காட்சி கொடுப்பாரு. ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். தாயாரோட அழகை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஆதிநாயகி ரொம்ப வந்து சந்தோஷமா ரெண்டு கோவிலுமே வந்து பாத்தீங்கன்னா அன்னதானங்கள் வந்து உண்டு. நீங்க வந்து விரதம் வந்து வீட்டுல இருக்கல ரொம்ப தூரத்துல இருந்து வரீங்க அப்படின்னா இங்கேயே வந்து உங்க விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு. அப்படி வந்து அன்னதானம் வந்து ரொம்ப சிறப்பா வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இந்த ரெண்டு கோவிலுக்கும் நீங்க வந்திருக்கீங்களா? ஆஹ் இந்த பெருமாளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. என் பையனுக்கு ஒன்பது வயசாச்சு. நாங்களும் வருஷ வருஷம் போறோம். ஆனா இன்னும் உங்க தொட்டில் வந்து கட்டலை, அதை வந்து சீக்கிரமா கட்டணும். ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பத்து அவதாரங்கள், ஆஹ் கிருஷ்ணரோட பத்து அவதாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆஹ் வச்சிருந்தாங்க மண்டபத்துல. இவர் தான் வந்து உற்சவர் பெருமாள். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா வந்து நின்னுட்டு இருந்தாரு. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா நமக்கு இருந்தது பார்க்கும்போது. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சயன கோலத்துல இருக்கவர் வெளியே வந்து நமக்கு நின்ற கோலத்துல வந்து காட்சி தர்றது ரொம்ப வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருந்தது. அதே மாதிரி ஆண்டாள் வந்து பூர நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய ஆஹ் பெரிய பெரிய ஆட்களுடைய சிலைகளை வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து வடிவமைச்சிருப்பாங்க. கோவிலே ரொம்ப நல்லா இருக்கும். அங்க வெளியே வந்து நமக்கு துளசி, தாமரை, கல்கண்டு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வந்து விற்கிறாங்க. விளக்கு இருக்கு, நம்ம எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். எப்ப வேணா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். அதுவும் புரட்டாசி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பெருமாள் கோவிலுக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். அலங்காரம்லாம் கண்ணை கவர்ற மாதிரி இருக்கும். நம்மளால திருப்பதிக்கு போக முடியல, இல்ல பெரிய பெரிய கோவில்களுக்கு போய் தரிசிக்க முடியல பெருமாள் அப்படின்னா அழகா ஒரு கிராமத்துல அந்த சந்தோஷத்தை இங்க கொடுக்குற அளவுக்கு பெருமாளே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அவதாரம் புரிந்து நமக்காக வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட இந்த ஒரு ரெண்டு கோவில்களையும் உங்ககிட்ட இந்த புரட்டாசி மாதம் நான்காம் சனிக்கிழமையில காமிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் கும்பிடுற பழக்கம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல மட்டுமே வந்து சாப்பிடாம இருந்து கூட பெருமாளை வந்து வழிபாடு செய்வாங்க. எது எப்படி இருந்தாலும் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணு, தூய்மையான அன்பு, அது மட்டும்தான். அதுக்கப்புறம் அங்க கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ வந்து கிடைச்சது. ஆஹ் பெருமாளுடைய பாதத்துல இருந்து கொடுத்த தாமரை பூ, அதை வந்து வெளியே வைக்க எனக்கு மனசு இல்லை. அதனால உருளியில வச்சு இன்னைக்கு வந்து சாமி ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருளியை வந்து வச்சுட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு விளக்கெல்லாம் வந்து போகும்போதே ஒரு குலதெய்வ விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு போயிருந்தேன். வந்து நிலைவாசல் தீபம், அதுக்கப்புறம் குத்து விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு வீட்டில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு கடைசி வாரம் பெருமாளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறனால இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தேன். துளசி மாலை வந்து கட்டி போட்டிருந்தேன். அதே மாதிரி நாலு வாரமும் நான் வந்து குத்து விளக்கு ஏற்றிருந்தேன். என்னுடைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி பெருமாள் அப்படின்னு நம்ம சேனல்ல பிளேலிஸ்டே இருக்கு. அதுல நான் இத்தனை வாரம் போட்ட, போன வாரம் போட்ட தளிகை, முதல் வாரம் போட்ட படையல், ரெண்டாவது வாரம் போட்ட படையல் எல்லாமே வந்து அதுல இருக்கும். தொடர்ந்து நாலு வாரமே வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து பெருமாள் வந்து கும்பிட வச்சதே வந்து ஒரு பெரிய ஒரு விசேஷமா நான் நினைக்கிறேன். எந்த ஒரு வாரமும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து விடுபடாம நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டேன். இடையில ஏகாதசி வந்துச்சு, அதை வந்து நான் கணக்குல எடுத்துக்கிட்டேன். ஐந்து நாளா வந்து கண ஐந்து வாரமா கணக்கு எடுத்து ஏகாதசி அன்னைக்கும் நான் வந்து சாமி கும்பிட்டேன் திருமாலை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து திருவோணத்தை வந்து எடுத்துக்குவாங்க. நான் வந்து பெருமாள்கிட்ட சொல்லி ஏகாதசியும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அன்னைக்கு கணக்குல எடுத்துக்கிட்டேன். ஸோ குத்து விளக்கெல்லாம் ஏற்றி, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி, துளசி மாலை சாற்றி, அவருக்கு ரொம்ப பிடித்தமான மஞ்சள், அப்புறம் வந்து தாமரை பூ இதெல்லாம் வச்சு துளசியால வந்து அர்ச்சனை பண்ணது. இது எல்லாமே நான் வந்து லைவ்லேயும் வந்து வந்திருந்தேன். ஸோ அதையும் வந்து காமிச்சிருந்தேன் பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமாளுக்கு பிடிச்ச மாவிளக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் வாரம் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பானகம் வந்து அதுக்கு அடுத்த வாரம் வச்சேன். அப்புறம் தளிகை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய முகத்தை வந்து ஆஹ் சாப்பாடு மூலமா தளிகை மூலமா வந்து போட்டேன். மூணுமே வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டேன். அடுத்தது ரொம்ப பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது அவல் தான். அவல் பாயாசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து வச்சிருந்தேன். அதாவது நாலு வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பிடித்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பா அதுல வந்து இடம்பெற மாதிரி பார்த்துக்கிட்டேன். இப்படிதான் வந்து என்னுடைய புரட்டாசி சனிக்கிழமை விரதம் வந்து நல்லபடியா வந்து எங்களுக்கு வந்து நிறைவடைஞ்சிருச்சு. அந்த கோவிந்தனுக்கு, அந்த நாராயணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்றி சொல்லிட்டு, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு முதல் வாரத்துல நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரிதான் நான்காம் வாரத்தையும் சொல்றேன். எனக்கு நிச்சயமா எந்த குறையும் இல்லை. எனக்கு இந்த வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை கொடுத்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்ரீனிவாசா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.